நடிகர் நானி நடிக்கும் தி பாரடைஸ் திரைப்படத்தோட சிறப்பு போஸ்டர் தீபாவளி பண்டிகையை ஒட்டி வெளியிடப்பட்டிருக்கு. இயக்குனர் ஸ்ரீகாந்த் ஒடேலா இயக்கத்துல நானி நடிக்கும் தி பாரடைஸ் திரைப்படம் அடுத்த ஆண்டு மார்ச் இருபத்தாறாம் தேதி திரைக்கு வர இருக்கு. அனிருத் இசையில தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, பெங்காலி, ஸ்பானிஷ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகள்ல இந்த திரைப்படம் உருவாகி வருது. பிரபாஸ் நடித்து உருவாகி வரும் தி ராஜா ஷாப் திரைப்படம் ஜனவரி பத்தாம் தேதி பொங்கல் தினத்தன்று திரைக்கு வர இருக்கு. இதுக்கு நடுவுல இயக்குனர் ஹனு ராகவபுடி இயக்கத்துல நடிக்க இருக்கிற புதிய படத்தின் ப்ரீ லுக் இன்று வெளியிடப்பட்டிருக்கு. இந்த புதிய படத்தோட தலைப்பு மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய படத்துல பிரபாஸ்க்கு ஜோடியா சமூக ஊடக பிரபலம் இமான்வி நடிச்சிருக்காரு. சுதா கொங்கரா இயக்கத்துல உருவாகி வர சிவகார்த்திகேயனுடைய இருபத்தைந்தாவது திரைப்படமான பராசக்தி படத்தோட முழு படப்பிடிப்பும் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த புதிய படத்துல அதர்வா, ரவிமோகன், பசில் ஜோசப் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. நாயகியா ஸ்ரீலீலா நடிக்க இந்த புதிய படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்கிறார். பராசக்தி படத்தோட முழு படப்பிடிப்பும் நிறைவடைஞ்சுள்ளதா அறிவித்துள்ள படக்குழு இது தொடர்பான வீடியோவை வெளியிட்டிருக்கு. நூற்று ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாகியுள்ள பராசக்தி திரைப்படம் ஜனவரி பதினான்காம் தேதி பொங்கல் தினத்தன்று திரைக்கு வர இருக்கு. திரைப்பட நடிகர் விஷால் மகுடம் என்ற புதிய படத்தின் மூலமா இயக்குனரா அவதாரம் எடுத்திருக்கிறார். சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்புல இயக்குனர் ரவி அரசு இயக்குற படத்துக்கு மகுடம் அப்படின்னு பெயரிடப்பட்டுள்ளதா ஏற்கனவே போஸ்டர் வெளியிடப்பட்டிருந்தது. தீபாவளியொட்டி மகுடம் திரைப்பட குழு வெளியிட்டிருக்கிற புதிய போஸ்டர்ல நடிகர் விஷால் திரைக்கதை எழுதி படத்தை இயக்குவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.